ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்படங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வணிக கழகத்திலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வணிகக் கழகம் தூத்துக்குடி மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திற்கு பணிபுரிய தற்காலிகமான பருவகால பட்டியல் எழுத்தாளர், பருவகால உதவுபவர் மற்றும் பருவகால காவல் ஆகிய பணியிடங்களுக்கு நிரப்பதற்கான தகுதி வாய்ந்த ஆண் பெண் விண்ணப்பதாரரிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்த காலிப்படம் வந்து முந்நூறு காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து தேர்வு செய்ய செய்யப்படுபவர்களின் எண்ணிக்கை வந்து பட்டியல் எழுத்த எழுத்தர் வந்து கண்ட நூறு பேரும், உதவுவர் வந்து நூறு பேரும், காவலர் நூறு பேரும், மொத்தம் முந்நூறு வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எப்படின்னா பருவ காலத்தில் மட்டும்தான் எடுப்பாங்க. நெல் கொள்முதல் நிலையத்திற்கு மட்டும்தான் இந்த வேலைகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. தற்காலிகமாக பணிபுரியத்தான் ஃபுல், அதாவது வருஷம் ஃபுல்லாக இந்த வேலை இருக்கும் அப்படிங்கிறத இருக்க எதிர்பார்க்க முடியாது. பருவ காலத்திற்கு மட்டும்தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. முந்நூறு காலிப்பணியிடங்கள் தான் அறிவித்திருக்காங்க. தூத்துக்குடி மண்டலத்தில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வணிகக் கழகத்தில் தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி வந்து குறி குறிப்பிட்டிருக்காங்க. பிஎஸ்சி அறிவியல் விவசாயம் மற்றும் இளங்கலை பொறியியல் பட்டம் வந்து ப படிச்சிருக்கவங்க இந்த பருவகால பட்டியல் எழுத்தாளருக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். உதவுவோருக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டூ முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். காவலருக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இவங்க மட்டும் தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்கவங்க மட்டும் தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இனச்சுழற்சியின் அடிப்படையில் வந்து வயது வரம்பு வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி எஸ்சி ஏழை வந்து முப்பத்தேழு வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எதுக்கு அப்படின்னா பருவகால பட்டியல் எழுத்தாளருக்கு மட்டும்தான் எஸ்சி எஸ்டி பிரிவினர் வந்து முப்பத்தேழும், எம்பிசி பிசி வந்து முப்பத்தி நாலு பேரும் முப்பத்தி நாலு வ வயது வரைக்கும், ஓசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் உள்ளவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். உதவுவோருக்கு வந்து எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு முப்பத்தி ஏழும், எம்பிசி முப்பத்தி நாலு, பிசி முப்பத்தி நாலு, ஓசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு, சேம் ஏஜ் தான் கொண்டு கொடுத்துருக்காங்க. பருவகால எழுத்தாளருக்கும் பட்டியலருக்கும் ப பட்டியல் எழுத்தாளருக்கும் பருவகால உதவுவோருக்கும் காவலருக்கும் சேம் ஏஜ் தான் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினர் முப்பத்தி ஏழு பேரும். ஊதியம் வந்து கொடுத்துருக்காங்க. ஊதியம் வந்து பருவகால எழுத்தாளருக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சும் ப்ளஸ் டிஏ வந்து கொடுத்துருக்காங்க. அகவிலை பட்டியல் பணி நாள் ஒன்றுக்கு வந்து போக்குவரத்து படியாக நூற்றி இருபது ரூபா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. உதவுவோருக்கும் அதே தான் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ நாள் ஒன்றுக்கு வந்து போக்குவரத்து படி வந்து நூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து காவலருக்கு அகவிலைப்பட்டியல் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு ப்ளஸ் டிஏ வந்து கொடுக்குறாங்க. போக்குவரத்து படி வந்து நூறுரூவா வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டத்தை இருப்பிடமாக கொண்ட மேற்காணும் தகுதியுடைய நபர்களில் மட்டுமே விண்ணப்பங்கள் வந்து உரிய சான்றிதழ் நகலுடன் இருப்பவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது தூத்துக்குடியை வந்து பூர்வீகமாக கொண்டவங்க தான், தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணிடங்களை வந்து அப்ளை பண்ண முடியும். மீதி வேறு அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அப்ளை பண்ண முடியாது, அதாவது அதர் மாவட்டத்திலேருந்து அப்ளை பண்ண முடியாது. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், சி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு, சிப்காட் காம்ப்ளெக்ஸ், மீளாவிட்டான், மடத்தூர், தூத்துக்குடி எட்டு என்ற முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அஞ்சல் மூலமாக அனுப்பலாம். இல்லை அப்படின்னா நேரடியாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொண்டே கொடுக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் ஏற்றுக்கொள்ளப்படுங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணி வரைக்கும் தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு வரக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம் அனைத்துமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் முடிஞ்சளவு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே அஞ்சல் மூலமாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்புறதுக்கு பாருங்கள். இல்லை அப்படின்னா நேரடியாக வந்து விண்ணப்பத்தை வந்து கொண்டே கொடுக்குறதுக்கான பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலோடு மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.